விஜய் டிவி என்றாலே ரியாலிட்டி ஷோ காமெடி நிகழ்ச்சிகள் திறமையை வெளிக்கொண்டு வரும் நிகழ்ச்சிகள் என ஒவ்வொரு விதத்திலும் மக்கள் தனித்துவமான இடத்தை பெற்றிருந்தார்கள் அதே மாதிரி சீரியலையும் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிஆர்பி ரேட்டிங்கில் இடம் பிடித்தும் வந்தார்கள் அந்த வகையில் சான் டிவியுடன் போட்டி போடும் விதமாக இரண்டாவது இடத்தில் விஜய் டிவி சீரியல்கள் இடம் பிடித்து வந்தது கடந்த சில வாரங்களுக்கு முன் சான் டிவியை பின்னுக்கு தள்ளும் அளவிற்கு விஜய் டிவியின் சிறங்கடிக்கும் ஆசை சீரியல் முதலிடத்தை பெற்றிருந்தது ஆனால் எல்லாம் தலைகீழாக மாறியது போல தற்பொழுது டிஆர்பி ரேட்டிங்கில் அடிவாங்கி மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துவிட்டது

விதமாக இந்த நடிப்பு இருந்ததால் இந்த நாடகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நெகட்டிவ் விமர்சனங்கள் வர ஆரம்பித்து விட்டது அடுத்தது மகாநதி சீரியலில் விஜய் மற்றும் காவிரி உடைய கெமிஸ்ட்ரி இவற்றின் நடிப்புக்காக மட்டுமே தொடர்ந்து மக்கள் பேராதரவு கொடுத்து வருகிறார்கள் ஆனால் இவர்களுக்கு இருக்கும் காதலை ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லாமலே தொடர்ந்து பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையை சந்தித்து வருவதால் போங்கடா நீங்களும் உங்க சீரியலும் சும்மா கடுப்பை என்று புலமும்படியாக இருக்கிறது இந்த சீரியல் அடுத்தது பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியல் இந்த சீரியலுக்கு ஆரம்பத்தில் நல்ல வரவேற்பு கொடுத்து பார்த்து வந்ததற்கு முக்கிய காரணமே ராஜே கதிர் மற்றும் மீனாவின் நடிப்புதான் ஆனால் போக போக இவர்களுடைய காட்சியை குறைத்து கொண்டு தங்கமையில் பித்தமயிலாக பண்ணும் ஆர்ப்பாட்டங்களை சகித்துக் கொள்ள முடியாது

அதனால் புதிதாக வந்திருக்கும் மூன்று முடிச்சு மல்லி மருமகள் சீரியலுக்கு மக்களிடம் இருந்து பேராதரவு கிடைத்து வருகிறது இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான ஸ்ரீடைம்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க